வாகா எல்லையில் நடைபெறும் அணிவகுப்பு போலவே கோவையிலும் நடைபெற உள்ளது. வருகின்ற 15ஆம் தேதி சுதந்திர தின விழா கொண்டாடப்பட உள்ளது. சுதந்திர தின விழாவில் வாகா எல்லையில் இந்திய ராணுவத்தினரின் அணிவகுப்பும் அதே இடத்தில் நடைபெறும் பாகிஸ்தான் நாட்டு ராணுவத்தினரின் அணிவகுப்பும் நடைபெறும். ஒரு சேர இதை பார்க்கும்போது மிகவும் அருமையாகவும் உணர்ச்சி பூர்வமிக்க நிகழ்ச்சியாகவும் இருக்கும். அந்த அணிவகுப்பை போலவே கோவையில் இம்முறை நடத்த ஆயுதப்படை போலீசார் முடிவு செய்துள்ளனர். கோவை வஉசி மைதானத்தில் சுதந்திர தின விழாவில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் முதன் முறையாக வாகா எல்லையில் நடைபெறும் அணிவகுப்பை போலவே நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான தீவிர பயிற்சியில் கோவை மாநகர ஆயுதப்படை போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இவர்களுக்கு வாகா எல்லையில் பயிற்சி பெற்ற கமாண்டோ அதிகாரிகள் பயிற்சி அளித்து வருகின்றனர். 15ஆம் தேதி பொதுமக்கள் கோவை வஉசி மைதானத்தில் நடைபெறும் சுதந்திர தின விழாவிற்கு வருகை புரிந்தால் இதனை காணலாம் என தெரிவித்துள்ளனர்.
இந்த ட்ரெஸ்ஸிங் நீ பாத்துக்க கரெக்டா.
10 அடின்னா எவ்வளவு?
புரியுதா? இதை பேஸ் பண்ணி நில்லுங்க.
புரியுதுங்களா?
கமாண்டர் இங்க கவனி. வீரத்தோட செய்யணும்.
இப்போ நிற்கும் போது பாரு.